ம், சொல்லு.
பல்லாரி.
சொல்லு.
கருவேப்பிலை.
நான் சொல்லு.
தயிர்.
ஆ, சொல்லு.
என்ன?
ஆ.
சொல்லு.
சொல்லு. பொடி.
ஆ.
தூரம் தூரம்.
ஆ, சொல்லு சொல்லு.
உப்பு.
ஆ, ம், சொல்லு.
முந்திரி பருப்பு. கறி மசாலா பொடி. நெய். தனி.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சட்டியை காய வச்சது, நெய் ஊத்த போகுது.
எண்ணெய் ஊத்திக்கலாம்.
கொஞ்சம் எண்ணெய் ஊத்திக்கணும்.
தக்காளி வெங்காயம் போட்டுக்கலாம்.
நெக்ஸ்ட் பல்லாரிய போட்டாச்சு.
வதக்கணும்.
நல்லா வதக்கணும்.
இப்ப நாமி பண்ணி வராங்க.
அடுத்த தக்காளி போட்டுக்கலாம்.
நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்
போட்டுக்கலாம்.
நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம்.
இப்ப மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இப்ப கரம் மசாலா பொடி போட்டுக்கலாம்.
சொல்லு சொல்லு சொல்லு.
தயிர் ஊத்திக்கலாம்.
மல்லி இலை போட்டுக்கலாம்.
அளவு தண்ணி ஊற்றிக்கலாம்.
தேவையான அளவுக்கு தண்ணி ஊத்திக்கலாம். பட்டாணி போட்டுக்கலாம். அரிசியா வருது.
இப்போ உப்பு போட்டுக்கலாம்.
அரிசி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவுக்கு அரிசி. நம்ம ஒரு 30 பேர் இருப்போம், அவங்களுக்கு ஒரு அரிசி போட்டுக்கலாம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்க வந்து தக்காளி சாதம் கிண்டி இருக்கோம். எல்லாரும் பார்த்துக்கோங்க, சாப்பிடுவோம்.
ஏய் இரு. ஆ, நீ சாப்பிட சொல்றது கட் பண்ணிட்டேன்.
அடுத்தது தக்காளி சாதத்துக்கு தொட்டுக்கிட்ட நாங்க சம்பல் பண்ணியிருக்கோம், பார்த்துக்கோங்க. எல்லாம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஜீரணமாகிறதுக்கு நாங்க பாயாசம் கிண்டி இருக்கோம். எல்லாரும் பார்த்துக்கோங்க, பால் பாயாசம் கிண்டி இருக்கோம்.
ஐயா ஐயா, அம்மா மாதிரி இருந்து இலை வச்சிருக்கணும்னே பிள்ளைக்கு. இங்க பாரு, இலைய பாரு, இங்க உள்ள அங்க பாரு, என் பிள்ளைக்கு பாரு, அவனுக்கு பாரு, என் பிள்ளைக்கு பாரு. அவன் மவு பிள்ளைகளுக்கு மட்டும் எப்படி வச்சிருக்கா பாரு இலை.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு எப்படி இருக்கு நான் சாப்பிட்டு சொல்றேன்.
ஆச்சுக்கு.
சம்பல்
வேற லெவல்.
இலை எங்க போட்டு அங்க வயிற்று நப்பிக்கிட்டு இருக்கா?
தக்காளி சோறுக்கு சம்பல் வேற லெவல்ல இருக்கு. அது சாப்பிட்டு முடிச்ச உடனே கடைசியா பாயசம் சாப்பிடுறதுக்கு அதை விட தயிர்.